காரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரதம் 2024. திருமணமான பெண்கள் மாங்கல்யம் பலம் பெற, திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய விரத முறை, வழிபடும் முறை, மஞ்சள் சரடு அணியும் நேரம் மற்றும் அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. காரடையான் நோன்பு என்பது காமாட்சி அம்மனை பெண்கள் வழிபட்டு கடைபிடிக்கும் நோன்பாகும். இதை காமாட்சி விரதம், சாவித்ரி நோன்பு, கௌரி விரதம் என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. காரடையான் நோன்பு பற்றி தெரிந்து கொள்ள முதலில் சத்யவான் சாவித்ரி சரிதம் பற்றி தெரிந்து கொள்வோம். பத்ரதேசத்தை ஆண்டு வந்த அஸ்வபதி என்ற மன்னனுக்கு மகளாக பிறந்தவள் சாவித்ரி. மன்னர் மிகவும் தயால குணமுள்ளவர். மன்னருக்கும் மகாராணி மாலதி தேவிக்கும் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இதனால் மகாராணி விரதமிருந்து வசிஷ்ட மகரிஷியிடம் வேண்டி வணங்கிய பொழுது அவர் வேத மாதாவாக விளங்கும் சாவித்ரி தேவியின் ஆராதனா மந்திரத்தை உபதேசித்தார். அந்த மந்திரத்தின் வலிமையால் அவர்களுக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அதனால் அந்த பெண் குழந்தைக்கு சாவித்ரி என்ற பெயர் வந்தது. திருமண வயதை அடைந்த சாவித்ரி ஒருமுறை விதியின் வசத்தால் சத்யவானை சந்திக்க நேர்ந்தது. சத்யவானின் பெற்றோருக்கு கண் பார்வை இல்லை. கண் பார்வை இல்லாத பெற்றோர்களை இவ்வளவு அன்பாக பார்த்து கொள்ளும் நல்ல குணத்தை கண்டு அவனையே தன் கணவனாக மனதில் நினைத்து கொண்டார். சாவித்ரியின் ஆசைப்படி அவளது தந்தையும் இதற்கு சம்மதம் தெரிவித்தார். அந்த நேரத்தில் நாரதர் அங்கு வந்து சத்யவான் அற்ப ஆயுள் உடையவன் என்கிற உண்மையை கூறினார். நீ வேறு ஒருவரை தேர்ந்தெடுப்பதுதான் உனக்கு நல்லது என அறிவுறுத்தினார். ஆனால் அதை பெரிதும் பொருட்படுத்தாத சாவித்ரி தன் தந்தையிடம் மன்றாடி சம்மதத்தை பெற்றுக்கொண்டு திருமணமும் முடித்தார். இறைவனின் சோதனையால் தன் தேசத்தையெல்லாம் இழந்துவிட்டு கணவருடன் சாவித்ரி வனத்தில் வாழ்ந்து வந்தார். அப்பொழுது காமாட்சி அம்மனை நினைத்து மனமுருகி விரதம் எடுக்கிறாள் சாவித்ரி. வனத்தில் கிடைத்த பொருள்களால் அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு வந்தாள். சத்யவான் உயிரிழக்கும் நாள் நெருங்கியது. அன்று சாவித்ரி வழிபாடு செய்கிறாள். அப்போது சீக்கிரமே தன் கணவர் இறக்கப் போகிறார் என சாவித்ரி அறிந்து கொள்கிறார். மாசி மாதத்தின் கடைசி நாளான அன்று விறகு வெட்ட சென்ற சத்யவானின் உயிரை பாசக்கயிற்றை வீசி எடுத்துவிட்டு புறப்பட்டார் யமதர்மராஜா. பத்தினியான சாவித்ரிக்கு யமதர்மன் கண்களுக்கு தென்பட்டார். யமதர்மராஜனை பின்தொடர்ந்து சென்று தன் கணவரின் உயிரை மீட்க போராடுகிறாள். அவளுடைய நீண்ட நெடிய இந்த போராட்டத்தை கண்ட யமராஜன் என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கிறார்.
இதற்கு சாவித்திரி முதல் வரமாக தன் மாமனார் மாமியார் இழந்த கண் பார்வை திரும்ப வேண்டும் என கேட்கிறார். ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என வரமளித்தார் யமதர்மர். இரண்டாம் வரமாக நாங்கள் இழந்த நாடு, நகரம், குதிரைப்படை, யானைப்படை திரும்ப வேண்டும் என கேட்கிறார். அதற்கும் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என வரமளித்தார் யமதர்மர். மூன்றாம் வரமாக மகா பதிவிரதையான நான் எனக்கு உத்தமமான ஒரு புத்திர பாக்கியம் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கும் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என வரமளித்தார் யமதர்மர். அனைத்தையும் தருவதாக கூறி நகர்ந்த யமனை மீண்டும் சாவித்திரி தடுத்தார். யமன் குழப்பமுற்றார். பாதி வரம்தான் தந்ததாக சாவித்திரி கூறினார். அப்போதுதான் யமனுக்கு நினைவுக்கு வருகிறது, சாவித்திரி பதிவிரதை என்று சொல்லி புத்திர பாக்கியம் கேட்டது. கணவனின் உயிரை மீட்டு கொண்டு வர சாவித்திரி கேட்ட வரம் அவளின் மதிநுட்பத்தின் சான்று. அவளுக்கு யமனிடம் போய் பேச துணிவு கொடுத்தது தெய்வ சக்தி. இதை வியந்த யமன் சத்யவானின் உயிரை திரும்ப கொடுக்கிறார். கணவரின் உயிரை யமனிடம் போராடி சாவித்திரி மீட்டார். அந்த நாளையே காரடையான் நோன்பாக கொண்டாடப்படுகிறது. பின்பு கணவனை மன்னராக அமர வைத்து மிகவும் அற்புதமாக ராஜ்யம் நடத்தினார் சாவித்திரி. காரடையான் நோன்பு எப்போது இருக்க வேண்டும்? மாசி மாதத்தின் கடைசி நாளும் பங்குனி மாதத்தின் முதல் நாளும் இணையும் தினத்தில்தான் காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது.
இந்த வருடம் 2024 காரடையான் நோன்பு மார்ச் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை கடைபிடிக்கப்படுகிறது. காரடையான் நோன்பு விரதம் மார்ச் 14ஆம் தேதி காலை 6:32 மணிக்கு தொடங்கி மதியம் 12:46 மணி வரை உள்ளது. மொத்தம் 6 மணி நேரம் 15 நிமிடங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. மஞ்சள் சரடு மாற்ற உகந்த முகூர்த்த நேரமாக மதியம் 12:46 மணி சொல்லப்படுகின்றது.
யாரெல்லாம் விரதம் இருக்கலாம்? பெண்கள் கண்டிப்பாக இந்த விரதம் இருக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் கணவர் நீண்ட ஆயுள் பெறவும், திருமணமாகாத பெண்கள் நல்ல துணை அமையவும் காரடையான் நோன்பு இருக்கலாம். காரடையான் நோன்பு இருப்பது எப்படி? அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் காமாட்சி அம்மன் அல்லது ஏதாவது ஒரு அம்மன் படத்திற்கு துடைத்து பொட்டு வைத்து பூக்கள் வைத்து வழிபட வேண்டும். காலை முதலே நோன்பின் உபவாசம் தொடங்க வேண்டும். நம் வீட்டில் உள்ள அம்பாள் படத்திற்கு முன்னால் வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள் கயிறு வைத்து வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும். காமாட்சி விருத்தம் பாட வேண்டும். மஞ்சள் சரடில் 2 மல்லிகை பூ அல்லது ஏதேனும் ஒரு பூக்களை வைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். இதனை அம்மன் படத்திற்கு முன் வைத்து வழிபாடு செய்துவிட்டு பின்னர் கணவரிடம் கொடுத்து அதை கட்டிக்கொள்ள வேண்டும். திருமணமாகாத பெண்கள் அந்த கயிறை கையிலே நீங்களே கட்டிக்கொள்ளலாம். இந்த கயிறை எப்போதும் அணிந்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் 3 நாட்கள் அணிந்துவிட்டு பிறகு கழற்றி விடலாம். விசேஷமாக இந்த நாளில் தாலி சரடு மாற்றும் பழக்கம் உள்ளவர்கள் தாலி சரடும் மாற்றிக்கொள்ளலாம். நெய்வேத்தியம்.
சாவித்ரி தேவி காட்டில் வாழ்ந்த பொழுது கிடைத்த பொருட்களை வைத்து அன்னைக்கு நைவேத்தியம் படைத்தார். அதே போல நாமும் அரிசி மாவுடன் காராமணி சேர்த்து கார அடை, இனிப்பு அடை ஆகியவற்றை அம்மனுக்கு படைக்கலாம். அதோடு உருகாத வெண்ணெய் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்பு. நெய்வேத்தியத்தை வாழை இலையில் சமர்ப்பிக்கிறீர்கள் என்றால் 4 வாழை இலைகள் போட வேண்டும். சரடு மாற்றிக்கொள்ளும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் உற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். தோரம் கிருணாமி சுபகே சராரித்ரம் தராம்யகம் பர்த்து ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரிதா பவ சர்வதா எனும் மந்திரத்தை சொல்லலாம். காரடையான் நோன்பு விரத பலன்கள். இந்த காரடையான் நோன்பு விரதம் பெண்களால் கடைபிடிக்கப்படுகிறது.
காரடையான் நோன்பு, சுமங்கலி நோன்பு மற்றும் கௌரி நோன்பு என பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த நோன்பானது திருமணமான பெண்கள் தங்களின் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக கடைபிடிக்கும் ஒரு முக்கியமான விரதமாகும். திருமணமாகாத பெண்களும் தங்களுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என அம்பாளிடம் வேண்டிக் கொண்டு இந்த நோன்பை கடைபிடிக்கலாம். அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் இட்டு வந்தால் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரித்து இல்லறம் சிறக்கும் என்பது முன்னோர் வாக்கு. சாவித்ரி அனுஷ்டித்த நோன்பினை நாமும் கடைபிடித்தால் நம்முடைய தாலி பாக்கியமும் நிலைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் சாவித்ரி மேற்கொண்ட நோன்பினை நாமும் மேற்கொண்டால் அம்பிகையின் பரிபூர்ண அருளை பெற்று தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
இந்த விரதத்தால் கணவரின் ஆயுள் நீடிக்கும், மாங்கல்ய பலம் நிலைத்து நிற்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், திருமணமாகாத பெண்களுக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையும். எனவே காரடையான் விரதம் மேற்கொண்டு தேவியின் அருளை பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.